அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் சஹருடைய நேரம் இந்த சூறாவை நாம் மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகமான நல்லமல்கள் செய்யக்கூடிய மாதம் இந்த ரமலானினுடைய மாதத்தில் அதிகமான குர்ஆன்களை ஓதுவோம். ஏனென்றால் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சஹருடைய நேரம், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே இந்த சூறாவை நாம் மூன்று தடவைகள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல் குர்ஆனினுடைய தொண்ணூத்தி நான்காவது அத்தியாயம் சூரத்துல் அலம் நஷ்ரஹ், விரிவாக்கல் என்று பொருள்படக்கூடிய எட்டு வசனங்களை கொண்ட சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நாம் உம் நெஞ்சை உமக்காக விரிவாக்கவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக், மேலும் நாம் உம்மை விட்டும் உம் சுமையை இறக்கினோம். அல்லதீ அன்கத லஹ்ரக், அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. வரஃபஅனா லக திக்ரக், மேலும் நாம் உமக்காக உம்முடைய நினைவை கீர்த்தியை உயர்த்தினோம். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, ஆதலின் நிச்சயமாக சிரமத்துடன் எளியது இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக சிரமத்துடன் எளிது இருக்கிறது. ஃபஇதா ஃபரக்த ஃபன்சப், எனவே வேலைகளிலிருந்து நீர் ஓய்ந்ததும் இறை வழியிலும் வணக்கத்திலும் சிரத்தை எடுத்துக் கொள்வீராக. வஇலா ரப்பிக ஃபர்கப், மேலும் முழு மனத்துடன் உம் இறைவன் பால் சார்ந்து விடுவீராக என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த சூரா அல் குர்ஆனினுடைய தொண்ணூத்தி நான்காவது அத்தியாயம் இந்த சூரத்துல் அலம் நஷ்ரஹ். இதனை மூன்று முறை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹினுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்குவான்.